வணக்கம் நேயர்களே, இன்றைய MAKKAL MANDRAM நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று காலை சரியாக முற்பகல் என்று சொன்னால் 11 மணிக்கு 15வது சட்டப்பேரவை இந்த கூட்டத்திற்கான முதல் நிகழ்வான ஆளுநர் உரை துவங்கியது. முதன் முதலாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பெற்று அதனுடைய ஸ்பீக்கர் நம் இது சபாநாயகர் வந்து ரோசை அவர்களை அழைத்து சென்று அவர் அமர செய்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அதற்கு தொடர்ந்து ஆளுநர் மீது ஆளுநர் உரை வாசிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு இன்றைக்கான முற்பகல் செய்தி நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய MAKKAL MANDRAM நிகழ்ச்சியில் நாம் விவாதிக்க இருக்கின்றது, இது ஆளுநர் உரையா அல்லது ஆளுநர் வாசித்த உரையா என்கின்ற ஒரு கேள்வி நம் கண் இருக்கின்றது. அரசாங்கம் தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு உரை, இந்த உரையை வாசிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர் தான் ஆளுநர் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இன்றைய உரை முடிந்ததற்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டில் வைத்து பார்க்கின்ற போது நமக்கு தெரிய வருகின்றது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக தலைவர் மு. கருணாநிதி அவர்கள் சொல்கின்ற போதும் ஆளுநர் வந்து முந்தைய ஆண்டுகள் என்னெல்லாம் ஆளுகின்ற கட்சி செய்திருக்கிறார்களோ அதைத்தான் சாராம்சமாக எடுத்து சொல்லியிருக்கிறார் என்கின்ற ஒரு நிலைப்பாடு சொல்லியிருக்கிறார். கொள்கை ரீதியான எந்த விதமான திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதே போல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மு. க. ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கக்கூடிய அம்மா கால அட்டவணை தான் இந்த ஆளுநர் உரையில் இடம்பெற்றிருக்கிறது என்கின்ற சொல்லியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தொல் திருமாவளவன் அவர்களும் பேசியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து விஜயதரணி அவர்களும் பேசியிருக்கிறார். இது போன்ற பல தலைவர்கள் வந்து இதை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். வாருங்கள் விவாதிக்கலாம். இன்றைய MAKKAL MANDRAM நிகழ்ச்சியில் ஆளுநர் உரை எந்த அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த உரையாக அமைந்திருந்தது அல்லது அது ஒரு வாசிப்பாக மட்டும் அமைந்திருக்கின்றது, இதை விவாதிக்க நம்மிடையே இருக்கிறார்கள் தமிழ் மாநில காங்கிரசின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய திரு பொன் ஆனந்தகுமார் அவர்களுக்கும் உய வணக்கம். அதே போல எக்ஸ் கவுன்சிலர் மாவட்ட இலக்கிய அணி இணை செயலாளர் இருக்கக்கூடிய புலவர் MS மணி அவர்கள், ஐயா வணக்கம். திரு பொன் ஆனந்தகுமார் அவர்களும் முன்னாள் கவுன்சிலராக இருந்திருக்கிறார்கள். பலதரப்பட்ட பொறுப்புகளில் இருந்திருக்கிறார்கள். பல பொறுப்புகளிலிருந்து இன்று நம்மிடையே இந்த விஷயத்தை விவாதிக்க வந்திருக்கிறார்கள். முதல் அவர் ஆளுநர் பேசியிருக்கக்கூடிய முதல் வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், அமைதி, வளர்ச்சி, செழிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதனால் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கவர்னர் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தான் முதல் கேள்வியாக நான் திரு பொன் ஆனந்தகுமார் அவர்களிடம் வைக்க விரும்புகிறேன். நீங்கள் சொல்லுங்க, இந்த முதல் கேள்வி, அதாவது முதல் வார்த்தை அவர்கள் சொல்லும்போது, ஆளுநர் சொல்லுகின்ற போது அமைதி, செழிப்பு, வளர்ச்சி இது இருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு அதற்கான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அமைதி, செழிப்பு என்பதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் நயப்புக்கு உரிய வார்த்தைகளாக மாறிவிட்டன.
அனுதினமும் காலை எழுந்தவுடன் நம்ம பத்திரிகையில் படிக்கும்போதும் தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கும் பொழுதும் அன்றாடம் ஏதோ ஒரு கொலை அல்லது களவு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பத்திரிகையில் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. எங்கே இருக்கின்றது அமைதி? அதுபோல ஜாதி கலவரங்கள், இப்படி தொடர்ந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அமைதி என்று கூறுவது நகைப்புக்குரிய விஷயமாகத்தான் உள்ளது. அதே போன்று வளம் எங்கே இருக்கின்றது? வளம் இருக்கின்ற வளமெல்லாம் கொள்ளை போய் கொண்டிருக்கின்ற நிலையிலே வளம் என்கின்ற வார்த்தைக்கே அர்த்தமில்லாமல் போய் கொண்டிருக்கின்றது. இயற்கை வளங்களாகட்டும், இன்றைய வேளாண் தொழிலில் ஆகட்டும், என்ன வளம் இருக்கின்றது நம்மிடம்? எல்லா வளங்களுமே கொள்ளை போய் கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே அமைதி, வளம், வளர்ச்சி என்றெல்லாம் நாம் கூறிக்கொண்டிருப்பது என்பது வெறும் மக்களை ஏமாற்றும் அலங்கார வார்த்தைகளாகத்தான் நாம் கொள்ள வேண்டுமே தவிர இதில் சற்றே அளவும் உண்மை இல்லை என்பது ஒரு கருத்து. இரண்டாவதாக, தாங்கள் கூறியது போல ஆளுநர் உரை என்பதே ஆளுங்கட்சியின் கடந்த ஆண்டு வாசிக்கப்பட்ட, கடந்த முறை வாசிக்கப்பட்ட ஆளுநர் உரை என்பது ஆளுங்கட்சியின் தேர்தல் அறிக்கையாக இருந்தது. இப்போது மறுபடியும் இதே ஆண்டில் இரண்டாவது முறையாக வாசிக்கப்பட்டுள்ள தேர்தல் அறிக்கை என்பது ஆளுங்கட்சியின் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டதை நாங்கள் செயல்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதை ஏற்கனவே நமது முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டது போல இது ஏற்கனவே கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் தான். இன்னும் சொல்லப்போனால் ஆளுநருக்கே இதெல்லாம் மனப்பாடம் ஆகியிருக்கு. அவர் எதையும் பார்க்கவே வேண்டியதில்லை, பார்க்காம சும்மா அப்படியே மனப்பாடமாக சொல்லிட முடியும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் சொன்ன வார்த்தைகளை சொன்னதைகளை திருப்ப திருப்ப சொல்லி கொண்டிருக்கிறார்களே தவிர புதிய திட்டங்கள் என்று எதுவுமே இல்லை. பழைய மொந்தையில் புதிய கல் என்கின்ற இதைத்தான் கூறிக்கொள்ள வேண்டும்.
திரு எம்.எஸ். மணியோட ஓகே, திரு பொன் ஆனந்தகுமார் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் அடுக்கடுக்காக நாம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் என்னன்னா, தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதே வாசகங்களைத்தான் நாம் மீண்டும் பார்க்கிறோம் இந்த அறிக்கையில். ஆக மீண்டும் ஒரு தடவை வந்து அந்த தேர்தல் அறிக்கையை வந்து அவர் பிரசன்ட் பண்ணியிருக்காரு கவர்னருடைய உரையில. கவர்னருடைய அட்ரஸ் வந்து அதிமுகவுடைய கொள்கையை பரப்புவதற்கு அல்லது என்னன்னா அவர் செய்த சாதனை விளக்குவதற்காக இதுவாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இதை வந்து அவர் மட்டுமல்ல, திமுகவுடைய தலைவர் கருணாநிதி அவர்களும் இதே சொல்லியிருக்கார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நண்பர் பொன்னு ஆனந்தகுமார் அவர்கள் சொன்னார்கள் சட்டம் ஒழுங்கை பற்றி. சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை, அமைதி பூங்காவாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மை. இதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது 2006 2011 திமுக ஆட்சியிலே நடந்த சட்டம் ஒழுங்கு அப்போது நாடு எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது, அதாவது குற்றங்கள் எந்த அளவிற்கு இருக்கிறது, அன்று அதிகமாக இருந்தது, இன்றைக்கு அவை குறைக்கப்பட்டு சட்டம் ஒழுங்கு சீராக மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து எந்த ஒரு அடிப்படை எடுத்துக்கொண்டாலும் அதுல வந்து ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அது கடைசி வரைக்கும் அது கிளியர் ஆகிற வரைக்கும் விட மாட்டாங்க.
அன்னைக்கு எந்த அரசு அதிகாரியும் தற்கொலை செய்துக்கல, முத்துக்குமாரசாமி மாதிரி யாரும் தற்கொலை செய்துக்கல, சகாயம் போல ரோட்ல பெட்டு போட்டு படுத்துக்கல, யாருமே படுக்கல.
அந்த மாதிரிதான் எந்த ஒரு பிரச்சனையும் சட்டம் ஒழுங்கு எந்த இடத்துல ஏற்படுகிறதோ அந்த இடத்திற்கு விரைவாக அதிகாரிகளை அனுப்பி வைத்து அதை சீர் செய்கின்ற ஒரு சூழ்நிலை தான்.
திரு எம்.எஸ். மணி, உங்களுடைய தகவலுக்கு நான் சொல்கிறேன்.
அதாவது
கிரைம் ரேட் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கின்றது. முதல் இடத்தில் கேரளா இருக்கிறது. இதை தாண்டி மூன்றாவது இடத்தில் தமிழகம் இருக்கின்றது. நீங்கள் சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு அமைதி நிலைநாட்டப்படுகிறது, அதற்கு பாராட்டுகள் தெரிவித்திருக்கிறார் கவர்னர் அவர்கள் இந்த ஆட்சியில். இவ்வாறு இந்த சூழ்நிலையில மூன்றாவது ரேட்டில் இருக்கக்கூடிய கிரைம் ரேட்டில் இருக்கக்கூடிய நம்ம இது எப்படி நம்ம சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்குன்னு சொல்லி ஏற்றுக்க முடியும்?
இதை நீங்கள் தயவுசெய்து உற்று பார்க்க வேண்டும். கேரளாவில் சட்டம் ஒழுங்கு வந்து நீங்கள் பத்திரிகையில் அடிக்கடி பார்க்கலாம். எந்த நேரமும் அந்த இடத்துல அர்த்தால் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அங்கே கேரளாவில் இதுவரைக்கும் நடந்துட்டு இருக்குது. சென்ற காங்கிரஸ் ஆட்சியிலும் கூட அப்படித்தான் இருக்கின்ற நேரத்திலையும் கூட எத்தனை அர்த்தால்கள் நடந்திருக்குது என்பதையெல்லாம் வந்து ஒரு அட்டவணையில போட்டிருந்தாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இல்லை அதான் இப்போ நான் அதை கேட்கல.
ஹர்த்தால் என்கிறது வந்து மக்கள் போராட்டம், மக்களோட உரிமைகளுக்காக கொடுக்கக்கூடிய போராட்டம்.
ஏன்னா தமிழகம்
ஆனால் இந்த ஜாதி கலவரங்களோ மற்ற கொலை குற்றங்களோ கொள்ளை குற்றங்களோ வந்து எதனால் நடக்குது, அதுகளை கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருக்குது.
வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறது.
அதே போல அரசாங்க அதிகாரிகள் முத்துக்குமாரசாமி தற்கொலை செய்து கொண்டாரு.
ஒரே ஒரே திரு பொன்னானந்தகுமார், ஒரே ஒரே இப்போ நீங்கள் வந்து என்னுடைய கேள்வி முடிச்சிடறேன்.
நீங்க ஒன்றை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
முதல் இடத்தில் கேரளா இருக்கிறது, கேரளா பற்றி நமக்கு கவலை இல்லை.
சரி
மூன்றாவது இடத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மூன்றாவது இடத்தில் இருப்பதற்கான இந்த நிலைமையில் அமைதி, வளர்ச்சி, செழிப்பு ஆகியவற்று முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஒரு அமைதியான மாநிலமாக தமிழகம் உருவாகி கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை வாசித்திருக்கிறார் கவர்னர் அவர்கள்.
சரி,
இது ரெண்டு முரண்பாடாக கருத்தாக இல்லையா?
அமைதி, வளம், வளர்ச்சி என்கின்ற ஒரு தாரக மந்திரம் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கடைபிடித்து வருகின்ற தேர்தலிலும் கூட அதைத்தான் சொன்னாங்க. அதாவது நாடு வந்து அமைதியா இருப்பதற்காக இன்றைக்கு அதிகாரிகள் வந்து பல்வேறு அடிப்படையில் வந்து ஒரு குற்றம் நடைபெறுகிறதுனா உடனுக்குடன் அதை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதிகாரிகள் வந்து குற்றம் நடைபெறும் போது உடனுக்குடன் கிளியர் பண்ணக்கூடிய அதிகாரிகளாக இல்லாமல் அதை கிளியர் பண்ணக்கூடிய அதிகாரிகளை மீது வழக்கு தொடுப்பதாகவும் அந்த அதிகாரிகளை கட்டுப்படுத்துவதும் இல்லை அந்த அதிகாரிகளை மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதும் தான் இன்றைய ஆளுங்கட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் நான் திரும்ப திரும்ப கூறுகிறேன், முத்துக்குமாரசாமியினுடைய இறப்பு, அதே போன்று எல்லாரும் போற்றக்கூடிய சகாயம் அதிகாரி, IAS அதிகாரி அவர்கள் ஒரு மணல் குவாரியில் போய் இரவு முழுவதும் ஒரு காவல்காரரை போல பெட்டு போட்டு படுத்துட்டு இருந்தாருன்னா இந்த ஆட்சியில் நடந்த அந்த மாதிரி ஒரு அவலம் வேறு எங்கேயுமே நடக்க முடியாது.
சரி, அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அதே போல
அப்போ நீங்கள் என்ன சொல்ல வந்து சொல்லி முடிச்சு.
அந்த பெண் டிஎஸ்பி அவர்கள் இப்போ இறந்த தற்கொலை சம்பவம், அதுக்கு இது வரைக்கும் என்ன தீர்வு நடந்திருக்குதுங்க?
நாமக்கல்
எதுவுமே கிடையாது. அரசு அதிகாரிகள் இறப்பு என்பது இந்த ஆட்சியில் மட்டும்தான் மிக அதிகமாக இருந்திருக்கின்றது. அதற்கு காரணம் மன உளைச்சல், அரசியல்வாதிகளால் ஆளும் கட்சியால் ஏற்பட்ட மன உளைச்சல் என்பது மட்டுமே தெள்ள தெளிவான உண்மை.
திரு பொன் ஆனந்தகுமார் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சார்ந்து நான் இன்னொரு விஷயம் திரு எம்.எஸ். மணியோட கேட்குறேன். என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ வந்து மன உளைச்சல் சொல்கிறார்கள். அதிகாரிகள் இடமாற்றம் இதற்கு தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதிகாரிகள் மட்டுமல்ல, தலைமைச் செயலாளர்கள் உட்பட அனைவரும் இடமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடமாற்றம் இருக்கக்கூடிய இவ்வளவு ஒரு விஷயம் நடக்கக்கூடிய சூழ்நிலையில என்னுடைய பொறுப்புக்கான விஷயம் இன்று என்னோட முடிகிறதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கே தெரிவிக்கப்படுவதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சிகளால் வைக்கப்படுகிறது, விமர்சனம் வைக்கப்படுகிறது. இதெல்லாம் இருக்கக்கூடிய எதிர் சூழ்நிலையில ஒரு அமைதி இங்கே இருக்கிறத நீங்க நினைக்கிறார். அவர் சொல்கிறார், மன உளைச்சல் காரணமாகத்தான் இந்த நம்ம நாமக்கல்ல பார்த்தோம், அவங்க அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பெரிய பதவிகள் இருக்கக்கூடிய ஒரு IPS officer ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்களே இந்த மாதிரி ஒரு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இது சரியான போக்கா?
ஒன்றை நன்றாக பார்க்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு என்பது வந்து சாதாரண ஒரு காவல் நிலையத்திலிருந்து எடுத்துக்கிட்டா ஒரு இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, அதுக்கு மேலே ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு அதிகாரிகள். ஆக அந்த ஸ்டேஷன் ஏரியாவுக்குள்ள ஒரு குற்றம் நடைபெறுகிறது என்றால் அதற்கு முழு பொறுப்பு அந்த ஆய்வாளர், அதுக்கு உட்பட்ட இளம் ஆய்வாளர் இவர்கள் தான். அது வந்து சரியாக கவனிக்கப்பட வேண்டும். அதாவது இந்த அம்மாவுடைய ஆட்சியில் என்ன அப்படின்னாக்கா, ஒரு குற்றம் நடைபெற்றது அப்படின்னா அது தொடர்ந்து நடைபெற்றாக்கா அந்த அதிகாரி மீது உடனடி நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அரசு புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு தான் என்பதை நான் அடித்து சொல்ல
குற்றம்
சரி,
கடமைப்பட்டிருக்கிறேன்.
நடைபெற்றது, தொடர்ந்து நடைபெற்றது என்பதை விட குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே தடுக்க வேண்டுவதுதான் காவல்துறையின் கடமை என்பதே உங்களுக்கு அடிப்படை அந்த தத்துவமே இல்லாமல்
அடுத்த கேள்வி நான் அடுத்த கேள்விக்கு வரேன். சரி,
நான் ஒன்றை சொல்கிறேன்,
போய்விட்டது என்கிறது தான்.
நான் அடுத்த கேள்விக்கு வரேன். இது வந்து இன்னும் நம்ம அங்கேயே தங்கி நிற்கிறோமோ என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
காவல்துறைக்கு என்று சில கடமைகள் இருக்கிறது. வருமுன் காப்பது, வந்தவன் பார்ப்பது, அதை விரைவில் தீர்ப்பது, இப்படி மூன்று கடமை. இதிலே வருமுன் காப்பது என்பதுதான் மிக முக்கியம். புலனாய்வுத்துறை இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு குற்றம் நடைபெறப் போவதுன்னா புலனாய்வு அதை கண்டுபிடிச்சு அது உடனே கிளியர் பண்ணக்கூடிய ஒரு இது. ஆக வருமுன் காப்பது, வந்தபின் பார்ப்பது, அதை விரைவில் தீர்ப்பது அப்படிங்கிற ஒரு கொள்கை அடிப்படையில் பார்க்கும்போது அந்த குற்றம் அது தொடர்ந்து நடந்தால் அங்கே அதிகாரிகள் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய ஒரு உறுதியான மனப்பான்மை.
சரி, அடுத்த நம்ம அங்கேயே தொக்கி நிற்க வேண்டாம்.
அப்படி வருமுன் காப்பது என்றால் தேவர் ஜெயந்தி அப்ப அவ்வளவு துப்பாக்கி சூடு நடந்தது ஏன்?
அடுத்த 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 திரு பொன்னானந்தகுமார், நான் அடுத்த கேள்வி வைக்கிறேன். 15வது சட்டப்பேரவையின் முதல் கூட்டம் இன்று தொடங்கி இருக்கின்றது. சட்டப்பேரவை நிகழ்வுகள் இன்றிலிருந்து ஆரம்பமாகிறது. ஆளுநர் உரை துவங்கி இருக்கின்றது. இந்த ஆளுநர் உரை என்பது மரபாக இருக்கின்றது. ஆளுநர் உரை ஒரு மரபாக இருக்கின்றது. எந்த கட்சியில் இருந்தாலும் ஆளுநர் உரை என்பது அந்த கட்சிக்கு சாதகமாகத்தான் இருப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது?
ஆளுநர் பதவி என்பது அறிஞர் அண்ணா குறிப்பிட்டது போல ஆட்டுக்கு தாடி என்று குறிப்பிட்டிருந்தார். அன்றைய
ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் அப்படின்னு அழுத்தமா சொன்னாரு.
காலகட்டத்திலிருந்து இன்று வரை ஆளுநர் பதவி என்பது ஒரு விவாதத்திற்குரிய பொருளாக இருந்தாலும் ஆளுங்கட்சிக்கு ஒரு சரியான கடிவாளம் வேண்டும். ஆளுங்கட்சி என்பது எந்த நேரத்திலும் தன்னுடைய சுயேட்சையான முடிவுகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் கவர்னரின் ஒப்புதலுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு போக முடியும் என்கின்ற காரணத்தினால் மட்டுமே ஆளுங்கட்சி சில கட்டுப்பாடுகளுடன் செயல்படுகிறது. ஒரு விஷயம். இரண்டாவதாக, ஒரு புராணத்தில் ஒரு குறிக்கோள் சொல்லுவார்கள். ராமன் ஒரு வேட்டைக்கு சென்ற பொழுது தன்னுடைய அம்பை தரையில் ஊனும் பொழுது அங்கு ஒரு தேரை இருந்தது. அந்த தேரை அந்த அம்பிலே மாட்டிக்கொண்டது. ஆனால் எந்தவித சத்தத்தையும் எழுப்பவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு கைகால் கழுவி விட்டு வந்த ராமன் அந்த அம்பை கையில் எடுக்கும் பொழுது தேரை அதில் சிக்கிக் கொண்டிருப்பதை பார்த்து, ஏன் நீ சத்தமிடவில்லை என்று கேட்டதற்கு அந்த தேரை சொன்னது, உலகில் உள்ள மக்கள் எல்லாம் துன்பம் என்றால் ராமா என்று கூப்பிடுவார்கள், ஆனால் ராமனே என்னை குத்தி விடும்போது நான் என்ன செய்வது என்று வருத்தத்தோடு அந்த தேரை சொன்னது.
இல்லை, நீங்க இதன் மூலமா சொல்ல ஒரே கருத்து என்ன அப்படின்னு புரியல.
அதுபோல இதன் மூலமாக சொல்ல வேண்டியது என்னென்னா கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆளுங்கட்சி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம போய் கவர்னர்கிட்ட முறையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது.
முறையிடுறதுக்கு
இன்னைக்கு காலகட்டம் அந்த கவர்னரோட அதிகாரங்களும் பறிக்கப்பட்டு கவர்னரே ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு இடமாகத்தான்
ஆளுநரிடம் அதிகமாக எதிர்கட்சியினர் போய் புகார் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
புகார் கொடுத்து
அவை நியாயமான புகார்கள்
புகார் இல்ல, புகார்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. புகார்கள் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றதா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி.
நிவர்த்தி, அதாவது ஏற்றுக்கொண்ட புகார்கள் என்பது சிலது இருக்கிறது.
ஏற்றுக்கொண்ட
சரி, இல்ல
எதிர்கட்சி
புகார்களை கவர்னர் வந்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அனுப்ப வேண்டும்.
நான் முதல்ல
ஆனால் கவர்னர் பரிந்துரை செய்வதற்கு முன்பாகவே அந்த அவரிடமிருந்து அவரை சரி கட்டி அந்த புகார்கள் மத்திய அரசுக்கு செல்லாமல் தடுக்கப்படுகின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
திரு பொன் ஆனந்தகுமார் வந்து ரெண்டு விதமான குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறார் அப்படின்னு எனக்கு தோணுகிறது.
சொல்லுங்க,
என்னன்னா, ஒன்று வந்து முதல்ல இப்போ ஆளுநரிடம் எதிர்கட்சி ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அதை கொண்டு முறையிடலாம் அப்படின்னா, ஆளுங்கட்சியினுடைய சார்பாக ஆளுநர் செயல்படுகின்ற பட்சத்தில் அது வந்து மேலிடத்திற்கு போகாமல் இருப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அது வந்து அந்த குறைகள் சரி செய்யப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஆளுநர் உரை அப்படிங்கிறது ஒரு மரபான ஒரு விஷயமாக மட்டும்தான் நம்ம வந்து பின்பற்றிட்டு வர்றோம் இருக்கிறது.
இதுவரை இருந்து கொண்டு இருக்கிறது.
எந்த கட்சி, அது வந்து திமுக இருந்தாலும் சரி, திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும், அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகளின் பட்டியலாகும், இனிமேல் செய்யவிருக்கக்கூடிய தேர்தல் இருக்கக்கூடிய அம்சமாகவும் தான் அந்த இருக்கிறது என்கின்ற, அதாவது ஒரு பகுதி அவர்கள் ஏற்கனவே செஞ்சிருக்கக்கூடிய அம்சம் ஒரு 3ல் ஒரு விழுக்காடு, மிச்சம் இருக்கக்கூடிய 2 விழுக்காடு என்னன்னா நிகழ்வில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, வரக்கூடிய அவர்கள் என்ன செய்ய இருக்கிறார்கள், இப்படிதான் அமைகின்றது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? முதல்ல அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய இந்த பதில் என்ன?
நான் ஒன்றை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சரியா 2009 அல்லது அதற்கு முன்பாக என்று நினைக்கிறேன், கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் வந்து அவர் வந்து யாரு, பாத்திமா பீவி அவர்களை வந்து ஆளுநராக வேணும்னு சொல்லி சிபாரிசு செஞ்சு உட்கார வைக்கிறார். இன்னைக்கு வந்து ஆளுநர் விரோதமான போக்கு, அதிமுகவுக்கு சாதகமாக நடக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு சாதகமாக அமைச்சிருக்கிறாங்க மத்திய அரசு கேட்டு அப்படின்னு சொன்ன கருணாநிதி அவர்களுக்கு நான் சொல்லுறேன், அன்னைக்கு அவருக்கு தேவைப்பட்ட பாத்திமா பிபி வந்து அமர வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது, எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு புகாரை சொல்லி கொண்டுதான் இருப்பார்கள். அது ஆளுநர் கிட்ட போய் அந்த மகஜர் கொடுக்கப்படும். பிறகு வந்து உடனடியாக அது தலைமை செயலாளர் மூலமாக அரசுக்கு தெரிவிக்கப்படும். இது மரபாக நடந்து கொண்டிருக்கிறது. உடனே அது எந்த விதமான அது எப்படிப்பட்ட குற்றம்?
பாத்திமா பிபியே கலைஞர் கருணாநிதி கேட்டு வாங்கினார் என்றால் அதிமுக ஆட்சியிலும் தொடர்ந்து பாத்திமா பிபி தான் கவர்னராக இருந்தார் என்பதுதான் உண்மை.
நான் சொன்னது
ஏன் நீங்கள் சென்னாரெட்டி மேல நீங்க புகார் சொல்லலையா? சென்னாரெட்டி வந்து எங்கூட தவறா நடந்துக்க போயிருந்தாருன்னு நீங்க புகார் சொல்லலையா?
அதாவது ஒன்று ஆளுநர் முதலமைச்சர், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒரு முதலமைச்சர் ஜனநாயக முறைப்படி இருக்கிறது. ஆளுநருங்கிற நியமனம் இது. ஆக இந்த இரண்டுமே வந்து மாட்டு வண்டி ஒரே சாரா போகணும். இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு இழுத்துட்டு போகும்போது அது நாடு வந்து பல்வேறு சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டிருக்கிறது. இப்பொழுது புதுவையில் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி அப்படி ஒரு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
சரி,
அந்த மாதிரி
ஆளுநர் என்பது ஆட்சியின் மேற்பார்வையாளராகத்தான்
ஆளுநர் வந்து
இல்ல தமிழகத்தை
நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
அவருக்கு
ஆட்சி
பொறுத்தளவுக்கு
உட்பட்ட,
சரியாக நடைபெறுகிறதா என்று மத்திய அரசின் பிரதிநிதியாக இருந்து நடக்கின்ற ஆட்சி நல்லாட்சியாக, மக்களுக்கு பாதகமில்லாத ஆட்சியாக நடைபெறுகின்றது என்று மேற்பார்வையிடுவதற்கான மேற்பார்வையாளராகத்தான் ஆளுநர் இருக்கிறார்.
தமிழகத்தை இல்ல நம்ம பரவலாக நீங்கள் இந்த தமிழ் மாநில காங்கிரஸாக இருந்தாலும் கூட காங்கிரஸில் ஒரு காலத்தில் இருந்தவர்கள் நீங்கள் வந்து திமுகவோடையும் சரி அதிமுகவோடையும் மாறி மாறி கூட்டணியில் இருந்திருக்கிறீர்கள். அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு இந்த நிலைப்பாடு இந்த விஷயங்கள் எல்லாம் சரியாக தோன்றிருக்கிறதா? நீங்கள் அதை பற்றி என்ன விதமான ஒரு ஒரு இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் தெரிவிச்சிருக்கிறீர்களா?
எந்த எதிர்ப்பீங்க?
இல்லை, எதிர்ப்புனா இப்போ நம்ம வந்து இப்போ ஆளுங்கட்சி மேலே குற்றச்சாட்டு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து முறையாக எடுத்து செல்ல வேண்டிய ஒரு கவர்னர் நீங்கள் சொல்றீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா
இதே விஷயத்தை நீங்க செய்திருக்கிறீர்களான்னு நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா. இப்போ உங்களுக்கு வந்து ஆளுங்கட்சி இதற்கு முந்தைய ஆளுநர்களை எடுத்துக்கொண்டால் எதிர்கட்சியினர் கொடுக்கும் புகார்களை கண்டிப்பாக அவர்கள் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அனுப்பியிருக்கின்றார்கள்.
சுர்ஜித் சிங் பர்னாலா இருந்தாரு இதுக்கு முன்னாடி.
பரிந்துரை செய்யாவிட்டால் கூட உண்மையான நிகழ்வு என்ன என்பதை அவர்கள் உளவுத்துறை முறையாக தெரிந்து கொண்டு அதை பரிந்துரை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய ஆளுநர் அதை அனுப்புகின்றாரா என்பது தெரியவில்லை. அனுப்பியிருந்தால் அதை பற்றியான தகவல்களை மணி அவர்கள் தெரிவிக்கலாம்.
சரி, இப்போ அடுத்த
ஒரு விஷயம்.
அதாவது
கேள்வி.
ரெண்டாவது வந்து இன்றைக்கு நடந்த ஆளுநர் உரை என்பது, இன்றைக்கு நடந்த ஆளுநர் உரை என்பது சுத்தமாக இந்த ஆட்சியின் ஒளிபெருக்கியாக மட்டுமே ஆளுநர் பேசினாரே தவிர ஆளுங்கட்சியை வெறும் புகழ்பாடியது தான் மட்டுமே தவிர வேறு எதுவுமே கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் இதையே வந்து நம்ம 2011க்கு முன்னாடி எடுத்தோம்னா 2011 நிறைவாக, அதாவது திமுக கட்சியினுடைய ஆட்சியினுடைய நிறைவாக இருந்த சமயத்தில் ஆளுநர் உரை வந்து வாசிக்கப்பட்டது, கூடப்பட்டது, சட்டமன்றம் கூடப்பட்டது, அதிலும் ஆளுநர் உரை நிகழ்த்தப்பட்டது. அதுலேயும் என்னன்னா 2006லேருந்து 2011 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னென்ன விஷயங்கள்லாம் நடத்தப்பட்டதோ அந்த நன்மைகளுடைய ஒட்டுமொத்த தொகுப்பாக தான் சுர்ஜித் சிங் பர்னாலா அவர்கள் வந்து வாசித்தார்கள். அது வந்து மாற்று கருத்தில் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இந்த சமயத்தில் இப்போ அவர்கள் பேசக்கூடிய செய்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் சொல்கிறார்கள். நாங்கள் வந்து ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம் தமிழகத்தை. தமிழகம் வந்து அதற்கு முன்னாடி வந்து மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையில் இருந்தது, கஜானாவே காலியாக இருந்தது, இப்படிங்கிற பிரச்சனைகள் குற்றச்சாட்டு வந்து மீட்டெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார்கள். தமிழகம் வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல வந்து வெகு வேகமாக முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. 2,42,000 கோடி முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வந்து வந்திருக்கிறது. இது போன்ற நல்ல விஷயங்கள் சொல்வதற்கும் ஏன் நீங்கள் வந்து தடை சொல்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லைங்களா?
2,40,000 கோடி நீங்கள் குறிப்பிட்டது போல வந்துட்டுங்க, முதலீட்டாளர்கள் வந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது 2015 நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து 2,44,360 கோடி வந்து முதலீடு பெறப்பட்டுள்ளது அப்படின்னு 2015 அந்த முதலீட்டாளர் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறமே அன்றைக்கு முதல்வர் அறிவித்தாங்க. அதே அறிவிப்பை இன்று மீண்டும் சட்டமன்றத்தில் ஆளுநர் அறிவிக்கின்றார்.
இல்ல, நாங்க அவர்கள் வந்து செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தான் சொல்கிறார்கள்.
அந்த
இதே
இல்லை, அவர் இல்லை, இதில் உண்மை என்ன?
அதாவது
சுச்சுவேஷன் தான் இதற்கு
இதில் உண்மை என்ன?
அதாவது
முன்னதாகவும் இருந்திருக்கிறார் இல்லையா?
நாங்கள் கேட்பது என்னன்னா, இதில் உண்மை என்ன?
அதாவது அவருக்கு சற்று
இந்த தொகை இதில் எவ்வளவு முதலீடு பெறப்பட்டிருக்கிறது?
ஒரு பேச
எவ்வளவு முதலீடு இன்று வரை 2015 இன்று வரை எவ்வளவு முதலீடு பெறப்பட்டிருக்கிறது?
இல்ல, அது வந்து எப்படின்னா இப்போ
எவ்வளவு முதல் செயல் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன?
MOU வந்து எவ்வளவு செயல், யார் எந்த அமைப்பு கூட கையெழுத்து போடுகிறார்களோ, எந்த நிறுவனத்துடன் கையெழுத்து போடுகிறார்களோ, அன்றிலிருந்து 100 நாட்கள் 90 நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக அது வந்து கையெழுத்து போட்டு நீங்கள் நிறுவனம் அமைப்பதற்கான சொல்லணும். இப்ப நிகழ்ச்சியில கூட, இப்ப நம்ம ஆளுநர் உரையில கூட சொல்லப்பட்டது என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த சம்பவத்தினுடைய அடிப்படையில இனி வந்து நோக்கியா ஃபேக்டரி வந்து அங்க திருப்பி கொண்டு வருவோம், இது போல பல அமைப்புகள் யமஹா வந்து நாங்க வந்து ஆல்ரெடி ஃபங்க்ஷன் ஆயிட்டு சொல்லி இவர்கள் சொல்லப்படுகிறார்கள்.
ஆல்கான்
அப்போ இது வரக்கூடிய விஷயத்தை சொல்வதற்கான பிரச்சனை என்னவாக இருக்கிறது அப்படின்னு தான் கேள்வி.
இல்ல, வரக்கூடிய விஷயங்கள்னா தொடர்ந்து அதை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். செயல் வடிவம் என்ன? செயல்படுத்தப்பட்டது என்ன? செயல்படுத்தப்பட்டது இந்த 2,44,360 கோடியில எவ்வளவு இங்கே தற்போது முதலீடு செய்யப்பட்டுள்ளது? சற்றேறக்குறைய ஒரு வருடம் ஆகிவிட்டு இந்த ஒரு வருடத்துக்குள்ளாக தமிழகத்தில் இந்த நிறுவனங்களினால், இது அறிவிக்கப்பட்ட நிறுவனங்களினால் எவ்வளவு முதலீடு தமிழகத்துக்கு வந்திருக்கின்றது? அந்த முதலீடுகளினால் தமிழக மக்களுக்கு என்ன பயன்?
எந்த அளவுக்கு பயன்?
ஏதாவது வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா? தொழில் வளம் பெருகி இருக்கிறதா?
திரு MS மணி அவர்கள் பதில் சொல்வார்.
அதை பற்றி விவரித்தால் பரவாயில்லை.
திரு MS மணி வந்து இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, அவர் சொன்ன கேள்வியோட தொடர்ச்சியாக அடுத்த கேள்வி வச்சார். வெறும் நன்மைகளை மட்டுமே பேசக்கூடிய ஒரு அப்படி மட்டுமே ஆளுநருடைய உரை அமைகிறதாக தெரிகிறது. அதாவது சொன்னது போல இத்தனை மின்மிகை மாநிலமாக நாங்கள் அறிவிக்கின்றோம், இதை வந்து அதிமுக சார்பாக வந்து அமைதி வளம் வளர்ச்சி என்கின்ற பாதையில் செயல்படுகின்றது, விவசாயம் கடன் தள்ளுபடி நடைபெற்றிருக்கின்றது, 100 யூனிட் இலவச மின்சாரம் இருக்கின்றது, அம்மா உப்பு அம்மா இது போன்ற அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கைகள் என்னென்ன கூறப்பட்டிருக்கின்றதோ அதே போல அவர்களுடைய சாதனைகளாக அவர்கள் என்ன சொல்லிக் கொள்கிறார்களோ அதைத்தான் இந்த கவர்னருடைய உரை, ஆளுநருடைய உரை சுட்டிக்காட்டுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். வெறும் நன்மைகளை மட்டும் பேசக்கூடியதாக ஒரு ஆளுநர் உரை அமைவது சிறப்பா? செயல்படாமல் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பற்றியும் சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு அவருக்கு இல்லையா?
அதாவது ஆளுநர் உரை என்பது ஓராண்டு காலத்திற்கு செய்ய போகின்ற திட்டங்களை அவை வகுத்து கொடுக்கப்பட்டதுதான் ஆளுநர் உரை.
செய்ததாக சொல்லக்கூடிய ஒரே நிமிஷம், செய்ததாக நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில நன்மைகள், சில திட்டங்களை செய்ய விடாமல் இருக்கிறீர்கள், செய்யாமல் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஸ்ட் பண்ணக்கூடியது, ஒரு கோடிட்டை காட்டக்கூடியது ஒரு பொறுப்பு அவருக்கு இல்லையா?
இதை கூட இருக்கலாம். எதிர்கட்சிகள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லலாம்.
எதிர்கட்சியில கவர்னருக்கு சொல்ல.
ஆளுநர் உரை என்பது அரசனுடைய திட்டங்கள், செய்த திட்டங்கள், செய்ய போகின்ற திட்டங்கள்.
ஆக அப்ப அவர் வாசிக்கக்கூடிய அந்த ஆளுநர் உரை என்பது முதலமைச்சருடைய பார்வைக்கு போய் என்னென்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணி கொடுத்து அதை வந்து அவர் வாசிக்கிறார் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். அதையா
அதாவது அப்படி எடுக்க என்பது அரசனுடைய கொள்கை திட்டங்கள், அரசனுடைய கொள்கை திட்டங்களை வந்து அதாவது
அரசுடைய கொள்கை திட்டங்கள்
சுருக்க சொன்னா ஆளுநர் வந்து அரசின் கொள்கை பரப்பு செயலாளர்,
அங்கீகாரம்
ஆளுநர் வந்து
நிச்சயமா கிடையாது.
அரசின் கொள்கை பரப்பு செயலாளர்.
அங்கீகாரம், அதாவது ஆளுநருடைய அங்கீகாரம் பெறக்கூடியதான் கவர்னர் உரை. அரசனுடைய திட்டங்களை வந்து அவர் வந்து அங்கீகாரம் செய்து அறிவிக்கிறார், சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார். அதை செயல்படுத்தக்கூடியது அரசு. ஒரு ஆளுநர் உரை என்பது ஏதோ வந்து ஆளுநருங்கிறது எங்கேயோ இருந்து வந்தவர் அல்ல, ஒரு மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. மாநிலத்தினுடைய இவைகளை சட்டம் ஒழுங்கிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் அவர் கவனித்து அதன் மூலமாக மத்திய அரசுக்கு தகவல் கொடுக்கின்ற ஒரு பணி தான் ஆளுநர் பணி. இதே வந்து காங்கிரஸ் கால மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலத்தில் இந்த ரிட்டையர்டு கேஸ்களெல்லாம் கவர்னரை கொண்டு வந்து போடுவாங்க. அப்போ அவங்க வந்து என்ன பணிகள் செய்தார்கள்? காங்கிரஸ் காலத்துல வந்து கவர்னர் ஆளுநர்கள் வந்து என்ன பணி செஞ்சாங்களோ அந்த பணிகள் தானே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
இப்போ பாண்டிச்சேரி கவர்னர் யார் நியமிச்சாங்க? ரிட்டையர்டான பாண்டிச்சேரி கவர்னர் யார் நியமிச்சாங்க?
தொடர்ந்து ஆமா, பதவி கிடைக்காதவங்க சில பேர் காங்கிரஸ் ஆட்சியில பதவி கிடைக்காதவங்க கோஷ்டி மோதல்ல அந்த மாநிலத்துல இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில சரி என்ன பண்ணுவாங்க, தூக்கி இவர் தூக்கி அங்க போடுங்க, இவர் இங்க இருந்தாக்கா கோஷ்டி சண்டை உருவாக்கி விட்டுருவாருன்னு காங்கிரஸ் காலத்துல வந்து
காங்கிரஸ் நியமிக்கலையே.
இல்ல நீங்க இல்ல என்னுடைய கேள்விக்கு நீங்க வந்திருக்கீங்க.
ஒவ்வொரு கவர்னரா கொண்டு வந்து மாநிலத்துக்கு போடுவாங்க.
என்னுடைய கேள்விக்கு நான் அவர் கேட்ட கேள்வியோட துணை கேள்வியை தான் நான் கேட்கிறேன்.
சொல்லுங்க.
வெறும் நன்மைகளை மட்டும் பேசுவது ஒரு கவர்னருடைய உரையில் வந்து சிறப்பு பெறுமா, இல்லது வந்து அவர்கள் செய்ய வேண்டிய இல்லை செய்யாமல் விட்டிருக்கக்கூடிய சென்றைய முந்தைய அந்த நிலையில் இருக்கக்கூடிய முந்தைய ஆட்சியிலோ அல்லது இந்த என்னென்னலாம் செய்ய வேண்டும், மக்களுக்கான இதெல்லாம் தேவை இருக்கிறதுங்கிற சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு உரையாக இருப்பது சிறப்பாக இருக்குமா?
எது நீங்கள் சொல்கின்ற ஒரு இதை விளக்கமாக சொல்கின்ற நேரத்தில் அதிகாரிகள், அரசு, அரசாங்கம் இப்படி எல்லாம் வந்து முழு அளவு அது நிறைவேற்றப்பட்டு முழு வடிவம் பெறப்பட்டு தான் ஆளுநர்கிட்ட போய் அந்த அங்கீகாரம், அதான் சட்டமன்றத்தில் அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு இதுதான் கவர்னர் ஒரு உரை. இது வந்து சிறப்பாக அமையும். அவர் சொல்கின்ற செயல் திட்டங்கள் வந்து அதை செயல்படுத்தக்கூடிய அரசு அது
அப்படி என்றால் முதலமைச்சரால் பார்க்கப்பட்டு சரி செய்யப்பட்டு டிக் செய்யப்பட்டு அந்த ஒரு உரையைத்தான் ஆளுநர் சென்று வாசிக்கிறார். இதை எப்படி ஏற்றுக்கொள்ளலாமா?
எப்ப அதாவது அப்படிங்கிறது இல்லை, ஒரு ஜனநாயக முறைப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படிதான் இருக்கிறதா? ஜனநாயக முறைப்படி தான் இப்ப வந்து ஆளுநர் வந்து வாசிச்சுட்டு மட்டும் போறாரு இல்லையா?
ஜனநாயக முறைப்படி வந்து வாசிக்கிறார், அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது.
இல்ல ஆளுநர் வாசிச்சுட்டு மட்டும் போறாரு இல்ல. இப்ப நீங்க மு.க.
அங்கே
ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு பார்த்தாலும் சரி, திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டும் சரி, தொல் திருமாவளவன் வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டாலும் சரி, குறிப்பாக ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்கிறார்கள், ஆளுநர் அம்மா கால அட்டவணை தான் வாசிக்கிறார், ஆளுநர் உரை இடம்பெற்றுக்குன்னு மு.க. ஸ்டாலின் சொல்கிறார். மக்களுடைய பிரச்சனைகளுக்கான கொள்கை அறிவிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களும் சொல்கிறார்கள், தொல் திருமாவளவன் சொல்கிறார்கள், இதே போல வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். இது நீங்க எப்படி
நீங்க தொல் திருமாவளவனோ அல்லது மு.க. ஸ்டாலின் அவர்களோ கருணாநிதி அவர்களோ இந்த இதை வந்து பாராட்டுவார்களா? கவர்னர் உரை நன்றாக இருந்தாலும் 100க்கு 99% செயல் திட்டங்கள்.
இதே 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 மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்ல இல்ல இதே
ஏன் அவங்க வந்து தாலிக்கு தங்க திட்டத்தை விமர்சிக்கலையே?
நான்
இதே மு.க.
தாலிக்கு தங்கம் திட்டத்தை விமர்சிக்கலையா அவங்க?
ஸ்டாலின் அவர்கள் வந்து இதே மு.க.
விவசாயிகளுக்கான கடன் பிரச்சனை பத்தி விமர்சிக்கலையா அவங்க?
ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்கள் அப்படின்னா, இதே அரசுக்கு நாங்கள் பக்கபலமாக நின்று செயல்படுவோம் அப்படின்னு நாங்கள் அவர்கள் சொன்னார்கள்.
அதாவது நாணயத்தின் இருபக்கம் என்று சொன்னார்கள். ஆக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இணைந்து செயல்படுவோம் எதிர்கட்சியோடு என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நான் இன்றைக்கு சொல்வது என்னென்றால், ஆளுநர் உரையில மக்களின் அன்றாட அத்தியாவசிய அடிப்படை தேவைகள் என்னென்ன, எப்படிப்பட்ட செயல் திட்டங்கள் என்ன, குடிநீருக்கு என்ன, சுகாதாரத்திற்கு என்ன, இப்படி என்று பல்வேறு அடிப்படையிலே பிரித்து கொடுக்கப்பட்டதுதான் ஆளுநர் உரை.
சரி, நீங்க திரு பொன்னானந்தகுமார் இல்ல இப்போ
குடிநீரை வியாபாரமாக்க வித்துட்டு இருக்கிற சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு சொல்லி போட்டு வித்துட்டு இருக்கிற அரசாங்கமே இந்தியாவில் வந்து ஒரே அரசாங்கம் தமிழ் நாட்டில் மட்டும்தான் இருந்துட்டு
ஒரு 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 கேள்வி
அதை
இருக்குதுங்கிற ஒரு
கேட்கட்டுமா?
இன்னைக்கு பல்வேறு
விஷயம்.
இந்த மு.க.
மாநிலங்களை பாராட்டி அதை செயல்பட தயாரா இருக்கிறாங்க.
ஒரே நிமிஷம், திரு எம்.எஸ் மணி, திரு பொன்னானந்தகுமார் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, இந்த மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய குற்றச்சாட்டு இது என்ன அப்படின்னா, அம்மா கால அட்டவணை தான் இந்த ஆளுநர் உரை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதே போல கொள்கை அறிவிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல அப்படின்னு சொன்னா, டாஸ்மாக் கடைகளுடைய திறப்பு நேரம் குறைச்சிருக்கிறது, 500 கடைகளுக்கான உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்கள் பதவியேற்ற முதல் கையெழுத்து 5 கையெழுத்தாக இதெல்லாம் போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக லோக் ஆயுக்தா போன்ற அமைப்புகள் உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். 13,000 மெகாவாட் அனல் மின் உற்பத்தி திட்டம் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்பட்டதும் வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய திட்டமாக இது இல்லையா? நம்ம இதை தொடர்ந்து பேசலாம். இந்த விவாதம் இது போன்ற பல விஷயங்களை எடுத்துக்கொள்ள இருக்கின்றது. MAKKAL MANDRAM ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடரும்.